இன்று உனக்கு அதிர்ஷ்டமான நாள். நீ நினைத்தது ஒன்று இன்று கண்டிப்பாக நடக்கும். நான் நடத்தி வைப்பேன். இன்று நீ செய்யும் செயல்கள் யாவும் வெற்றி பெற இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாமல் இரு. உனக்கான சந்தோஷம் தரும் நிம்மதியான வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். நீ நம்பி கைவிட்டவர்கள் உலகில் பலர் இருக்கலாம். ஆனால் உன்னுடைய நம்பிக்கையை காப்பாற்றி உனக்கு கை கொடுப்பவர் முருகர் ஒருவரே. உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் விரைவில் உன்னை விட்டு விலகும். நீ என் மீது வைத்த நம்பிக்கை உன்னை உயர்ந்த நிலையை அடைய வைக்கும். நீ உயிராய் நினைத்த உறவுகள் எல்லாம் உன்னை ஒதுக்கி வைத்து விட்டது என்று நீ கலங்காதே. நான் உனக்கு உயிராக இருந்து உனக்கு என்ன தேவையோ அனைத்தையும் நான் செய்து தருவேன். எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று நீ வருத்தப்படாதே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து நிற்கும் உனக்கு நான் என்றும் துணையாக இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு. கலங்காதே. உன்னுடைய நிம்மதியில்லாத வாழ்க்கையை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றுவேன். உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்து மனமுடைந்து நிற்கதியாக நின்ற பொழுது உன்னுடைய கரங்களை இறுக பற்றியவன் நான். தனியாக இருப்பதாய் எண்ணி வருந்தாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன்னுடைய நிழலாக உன்னுடனேயே இருப்பேன். உன் விதியை மாற்றும் சக்தி எனக்கு உள்ளது. உன் தலையெழுத்தை நான் மாற்றி அமைப்பேன். உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து நீ நிம்மதியாக வாழப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. என் கையில் இருக்கும் வேல் உன்னை காக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலான om sivamayam யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ. om sivamayam.
Vetrivel Vetrivel.